Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான 5 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணதுமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உடஞ்ச பேங்கிள்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்திருக்க பேங்கிள்ஸை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பேங்கிள்ஸ் வேணாலும் இந்த ஃபார்மேட்டில் அரேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 9 பேங்கிள்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த பேங்கிள்ஸில் நான் ஒட்டுற மாதிரி டேப் போட்டு கலர் டேப் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட கலர் டேப் இல்லைன்னா எந்த டேப் வேணாலும் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அப்படி டேப்பே இல்லைனாலும் நீங்கள் ஒரு நூல் வச்சு நீங்கள் கட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, முத்து, பிரியா, மேனகா, ஷியாமலா, துருவன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டேப் போட்டு ஒட்டி முடிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே டேப் போட்டு ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு கனமான கயிறை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பேங்கிளில் மட்டும் கார்னரில் கட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக மணி வந்து எடுத்திருக்கேன். நம்ம குழந்தைங்களாம் வந்து மணிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு அந்த மணி வந்து அறந்துருச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மணியை நம்ம ரீயூஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மணியாக க்ளூ அப்ளை பண்ணி நம்ம டேப் ஒட்டணும் இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டேப்பும் வந்து கவர் ஆகுன மாதிரி இருக்கும், உங்களுக்கு பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டாக அழகாக லுக்காக இருக்குங்க. ஸோ நான் வந்து எல்லா இடங்கள்லையும் அந்த மணிகளை க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. மணி இல்லை அப்படின்னா கண்ணாடி வந்து சர்க்கிள் ஷேப்லையோ இல்லை எந்த ஷேப்பில் இருந்தாலும் அந்த கண்ணாடியை வந்து இதுக்கு மேலே நீங்கள் குட்டி குட்டி கண்ணாடியை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அப்படின்னா டிக்கு இருக்கு இல்லைங்க, அந்த டிக்கு கூட நீங்கள் அழகாக ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஸோ உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே ஒரு ஃப்ளவர் இருக்குது, அதை வந்து டாப்பில் அந்த கயிறு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒட்டி விட்டுட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மணிகளை கார்னர்ஸில் பேங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி எடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான க்யூட்டான ஒரு வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பழைய வளையல்களையும் அருந்து போன மணிகளையும் வச்சு ஒரு சூப்பரான க்யூட்டான வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இந்த வால் ஹேங்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் மடித்து வச்சாலும் நிறைய ஸ்பேஸ் வந்து பிடிச்சிருங்க. ஸோ ஒரு ஸ்லாபில் வந்து மடித்து வைக்கிறோன்னா ஒரு 4 பேண்ட் மடித்து வச்சாவே நிறைய ஸ்பேஸ் வந்து அடைச்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு 4 பேண்ட் வைக்கிற இடத்துல 8 ஜீன்ஸ் பேண்ட்டை நீங்கள் வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து டாப்பில் வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு கால் பகுதியை சைடில் எடுத்து விட்டு இன்னொரு கால் பகுதியை நான் மடித்த மாதிரி மடிச்சிருங்க. இப்போ நம்ம சைடில் எடுத்து விட்டு அந்த கால் பகுதியை மடித்து இந்த மாதிரி பேக்கெட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம மடித்து வைக்கும்பொழுது ஸ்பேஸ் வந்து ரொம்பவே சேவ் ஆகும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். மடிப்பும் வந்து பார்த்திங்கன்னா கலையாமல் அப்படியே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழுந்தாலும் உங்களுக்கு கலையவே கலையாதுங்க மடிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பெருச்சாளி தொல்லை நிறையவே அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எலி வந்து தெரிச்சு ஓடிடுங்க, உங்கள் வீட்டு பக்கம் வரவே வராது. இந்த மாதிரி அதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணுன்றது கிடையாது. நம்ம யூஸ் பண்ண முடியாமல் வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளியை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி அந்த தக்காளிக்கு மேலே இந்த மாதிரி ஊதுவத்தி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஊதுவத்தியை வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணி அழகாக அந்த தக்காளிக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், பாதி தக்காளி போதும், முழு தக்காளி தேவையில்லை. உங்கள் வீட்டில் நிறைய எலி தொல்லை அப்படி இருக்குன்னா ரெண்டாக கட் பண்ணி இதே மாதிரி 2 போர்ஷன் ரெடி பண்ணி எந்த இடத்துலலாம் எலி தொல்லை அதிகமாக இருக்கோ அங்கே வச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காரமான மிளகாய்த்தூள், அதாவது தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போடக்கூடாது, தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. தனி மிளகாத்தூளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காரம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே லைட்டாக நாட்டு சர்க்கரை இருந்தால் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒயிட் சர்க்கரை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு எந்த இடத்துல உங்களுக்கு எலி அடிக்கடி வந்து போகுமோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து எலிக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு பொருள். ஸோ அதனால் தக்காளியை சாப்பிட்றதுக்காக அந்த எலி வந்து இதை கடிக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த மிளகாய் தூள், ஊதுவத்தி இது எல்லாமே அதனுடைய வயிற்றுக்குள்ளே போயிட்டு அந்த வயிறை வந்து ஒரு மாதிரி அப்செட் பண்ணிவிடும். ஸோ அதனால் அந்த எலி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு ஓடியே போயிடுங்க. இன்னொரு டைம் அந்த இடத்துக்கு வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெருச்சாளி தொல்லை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஸ்பாயில் பண்ணி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல தான் அந்த தக்காளியை நான் வைக்க போகிறேன். இதை சாப்பிட்றதால எலி செத்து போயிடுமான்னு கேட்டால் சாகாதுங்க. பட் இந்த இடத்துக்கு மறுபடியும் அந்த எலி வராமல் இருக்குங்க.
உங்கள் வீட்லேயும் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய ஷாப்பிங் பேக்ஸ்லாம் நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இதை குப்பையில் போடாமல் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், அந்த பேக்குடைய சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை சிசர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடில் மட்டும் இல்லை, ரெண்டு சைட்லேயுமே நம்ம இருக்கக்கூடிய போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பனாக இருக்க மாதிரி வச்சுக்க போகிறோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் அப்படின்றது கிடையாது, காட்டன் பேக்காக இருந்தாலும் இந்த டிப்ஸுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ரெண்டு சைடில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர்ஸையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக கிடச்சிருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி விட்ட பிறகு இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தையல் மட்டும் போட போகிறோங்க. நம்ம கைப்பிடிக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக துணி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஊசியையும் நூலையும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக அந்த கைப்பிடிக்கு கீழே வந்து ஒரு ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக பெருசாக வந்து தையல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ரன்னிங் தையல் மட்டுமே போதுங்க. கடைசியாக வந்து இந்த கயிறு பிரிஞ்சு வராத அளவுக்கு டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங் பண்ணும்பொழுதும் நீங்கள் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்பொழுதும் அதே மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தைச்சி முடிச்சிட்டேன். நாட் போட்டுட்டு இந்த ஊசியையும் கயிறையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் மட்டும் ஏதாச்சும் கலர் பேப்பர் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. நான் வந்து அப்படியே தாங்க யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இதுக்குள்ளே நீங்கள் கிளாத் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டாக இருக்கட்டும், இல்லை சாரீஸாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த கிளாத் வேணுமோ அந்த கிளாத்தை இந்த மாதிரி ரோல் பண்ண மாதிரி மடித்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாங்க. ஸ்ட்ரைட்டாக நேராக வந்து அடுக்கலாம். நீங்கள் சாரீலாம் அடுக்கி வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 6லேருந்து 7 சாரீ வரலும் தாராளமாக அடுக்கி வைக்கலாங்க. டவல் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு 10 டவல் வரலும் சூப்பராக இதில் அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கிளாத் தேவைப்படுதோ அதை மட்டும் தனியாக இந்த மாதிரி ரோல் பண்ணி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல் இந்த மாதிரி மூடி உடஞ்சிட்ட டிஃபன் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு மேலே அந்த வாய் பகுதியிலே இந்த மாதிரி ஒரு ஏர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி மணி வச்ச மாதிரி ஏர் பேண்ட் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா பார்க்கவே க்யூட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதனுடைய சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக கலர் டேப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கலர் டேப் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த கலர் டேப்பை கிராஸாக வந்து நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கலர் டேப்புக்கு பதிலாக பெயிண்ட் யூஸ் பண்ணி கூட பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய Sanju creative corner YouTube channel பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீரோ காஸ்ட்டில் நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பவுடர் டப்பாலாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக குட்டி குட்டி நெயில் பாலிஷ்லாம் அழகாக இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா ஏர் பேண்ட்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய வீடியோவில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் நேமும் வாசிக்கப்படுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காச்சும் பர்த்டே இல்லை வெட்டிங்க்கு விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயிலை ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாம். Okay friends, bye.